சார் வணக்கம். இப்ப முதல்வர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்காக டெல்லி போனவர். அந்த நிதி ஆயோக் கூட்டம் முடிந்த பின்னாடி முதல்வரை வந்து பிரதமர் சந்திக்கிறதுக்காக நேரம் கேட்டிருக்காரு. இந்த சந்தி இந்த நேரம் எதுக்காக கேட்கப்பட்டது? இந்த சந்திப்பு எதை குறித்தான சந்திப்பா இருக்கும் சார்? அது
தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இதற்கு முன்னால் நடந்த நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தார். என்ன சொல்லி புறக்கணித்தார்? மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, நிதி ஒதுக்குவதிலே பாரபட்சம் காட்டுகிறது என்று சொல்லி அந்த கூட்டத்தை புறக்கணித்தார். அன்றைக்கு அந்த முடிவை எடுத்த தமிழக முதல்வர் இந்த ஆண்டு ஏன் இந்த கூட்டத்திலே ஆர்வத்தோடு கலந்துகிறார் என்று பார்த்தால் அது ஒரு சந்தேகத்திற்குரியதாக அல்லது வேறு ஏதாவது சிக்கல் இருக்கிறதா, அந்த சிக்கலை தீர்த்துக் கொள்வதற்கு இந்த சந்திப்பை சந்திப்பை வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்கிறாரா என்று ஊடகங்கள், பத்திரிகைகள் பலவிதமாக எழுதி கொண்டிருக்கின்றன. அவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்லி போகிற போது ஒரு கருத்தை சொன்னார். அதாவது going to Delhi to fight for Tamil Nadu rights, not to bow to bow to B J P. அதாவது நாட்டினுடைய, அதாவது மாநிலத்தினுடைய உரிமைக்காக போராடுவதற்காக செல்லுகிறேனே தவிர பிஜேபியினுடைய காலில் விழுவதற்காக அல்ல என்று சொன்னார். தமிழ்நாட்டினுடைய உரிமையை பெற வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டிற்கு அதிக நிதியை பெறுவதற்கு வாதாட வேண்டும் அல்லது போராட வேண்டும் அல்லது சண்டையிட வேண்டும் என்று சொன்னால் கூட நிதி ஆயோக் கூட்டம்தான் அது சரியான இடம். அந்த கூட்டத்தில் தங்களுடைய கருத்தை வலியுறுத்தலாம். ஆனால் தனியாக சந்திப்பு என்பது அவருடைய கடந்த கால அவர் எடுத்திருக்கிற அந்த நிலைப்பாட்டிற்கு முரணாக தெரிகிறது. ஆக இந்த தனியாக சந்திப்பு என்று சொன்னால் தனிப்பட்ட காரணத்திற்காக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் இன்றைக்கு ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள் மத்தியிலே இன்றைக்கு பேசப்படுகிறது, எழுதப்படுகிறது.
தனிப்பட்ட காரணம் தான் என்னவா இருக்கும் சார்?
அதாவது ஆட்சியாளர்கள் சிக்கலில் சிக்கியிருக்கிற இந்த நேரத்தில் இந்த தனிப்பட்ட சந்திப்பு என்பது
ம்.
மத்திய அரசாங்கத்தோடு சமரசம் செய்து கொள்வதற்கா என்று கூட சந்தேகிக்க வேண்டியிருக்கிறது. எந்த தமிழ்நாட்டோட உரிமைக்காகவோ திட்டங்களுக்காகவோ ஒரு பிரதம அமைச்சரை இப்ப சமீப காலமாக அவர் சந்திக்க சந்திக்க சந்திப்பதை அவர் தவிர்த்து வந்தார். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டுக்கு வருவது வரும்போது கூட பாரத பிரதமரை சந்திப்பதற்கு சந்திப்பதை தவிர்த்து வேறு காரியங்களுக்கு அல்லது வேறு நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டதாக சொல்லி அந்த நிகழ்ச்சியை அவர் புறக்கணித்தார் என்பதெல்லாம் நாம் அறிந்த விஷயம், நான் அறிந்த விஷயம். எனவே இப்பொழுது திமுக ஆட்சி மீது அல்லது திமுக ஆட்சியிலே நடக்கிற இந்த முறைகேடுகள், ஊழல்கள் சம்பந்தமாக இன்றைக்கு அமலாக்கத்துறை இன்னும் மற்ற மற்ற விசாரணை நிறுவனங்கள் எல்லாம் இன்றைக்கு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிற போது இந்த ஆட்சியாளர்கள், இன்னும் சொல்ல போனால் ஆட்சியாளர்கள், அவருக்கு வேண்டப்பட்டவர்கள் எல்லாம் அந்த விசாரணை வலயத்திலே சிக்கியிருப்பதாலே அதற்கு ஏதாவது முறையீடு செய்வதற்கு செல்கிறாரா என்ற சந்தேகம் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே வலுவாக இருக்கிறது. டாஸ்மாக் விவகாரம் பூதாகரமாக இருக்கிறது என்று அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள், நெருக்கமானவர்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே பல சந்தேகங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. எனவே அதை நாம் உறுதியாக சொல்ல முடியாது. அதை அதுதான் உண்மை என்றும் நாம் சொல்வதற்கில்லை. ஆனால் தனிப்பட்ட சந்திப்புக்கு ஏதோ ஒரு தனிப்பட்ட காரணம் இருக்கிறது என்பது மட்டும் இந்த சந்திப்பிற்கு அவர் நேரம் கேட்டிருப்பது தெரிகிறது. காரணம், தமிழ்நாட்டிற்கு நிதி வேண்டும், தமிழ்நாட்டிற்கு திட்டங்கள் வேண்டும் என்று சொன்னால் நிதி ஆயோக் கூட்டத்திலே வலியுறுத்தலாம். தனிப்பட்ட முறையிலே அவர் சந்திக்க வேண்டிய அவசியமில்லை. காரணம் இது ஏனென்றால் மற்ற முதலமைச்சர்கள், அதாவது நிர்வாக நிர்வாக காரணங்களுக்காக நான் அந்தந்த மாநிலத்தினுடைய நலனுக்காக முதலமைச்சர்கள் சந்திப்பது வாடிக்கை வழக்கம்தான். பிரதம அமைச்சரும் அப்படி நேரம் கேட்பவர்களுக்கு நேரம் கொடுத்துக் கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் இவர்கள் சந்திப்பது என்பது இதுவரை அவர்கள் எடுத்த நிலைப்பாட்டிற்கு முற்றிலுமாக இது மாறாக இருக்கிறது. அதை அவர் சொல்லுகிற போதும் அந்த பத்திரிகையிலே நான் நேற்றைக்கு படித்தேன். அதாவது C M Delhi visit not to B O W bow to B J P என்று சொல்லுகிற போது ஏதோ மற்றவர்கள் சந்தேகப்படுகிறார்கள், அதை நாம் வெளிக்காட்டிக் கொள்ளக்கூடாது என்பதற்கு இந்த வார்த்தை வருது. இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தை. அதாவது தமிழ்நாட்டிற்கு நிதி பெற நிறுத்தப்பட்ட நிதியை பெறுவதற்கு போகிறேன் என்று சொன்னால் கூட அர்த்தம் இருக்கிறது. ஆனால் நான் காலில் விழ போக மாட்டேன் என்று பிஜேபியுடைய காலில் விழ அல்ல என்று பத்திரிகையில் அவர் பேசுகிற அளவுக்கு சொல்லுகிறவர் தனிப்பட்ட முறையிலே ஏன் சந்திக்க வேண்டும்? இவ்வளவு நாள் தவிர்த்து வந்தவர் இவ்வளவு நாட்கள் சந்திப்பு சந்திப்பு அதாவது டெல்லி சென்றாலும் சரி, பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் சரி, சந்திப்பை தவிர்த்தவர் இன்றைக்கு தனியாக சந்திக்கிறார் என்று சொன்னால் இந்த தனியான சந்திப்புக்கு தனிப்பட்ட காரணம் இருக்கலாம் என்பதுதான் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பேசப்படுகிற, அது செய்தியோ வதந்தியோ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இது ஏதோ சுயநலத்திற்காக அல்லது சொந்த காரியத்திற்காக கேட்டிருக்க நேரம் கேட்டிருக்கலாம் என்றுதான் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பேசப்படுகிறது. நான் ஒரு குற்றச்சாட்டாக சொல்லவில்லை, மக்கள் மத்தியிலே பேச பேசப்படுகிறது. காரணம், அவருடைய எடுத்த அவர்கள் எடுத்த பழைய நிலைப்பாடு, இன்றைக்கு அவர்கள் எடுத்திருக்கிற நிலைப்பாடு பார்க்கிற போது இது போன்ற சந்தேகங்கள் வருகிறது. எனவே மக்கள் மத்தியிலே இருக்கிற அந்த சந்தேகங்களைத்தான் இப்பொழுது நான் உங்களுக்கு சொன்ன சொன்னேன்.
நன்றி சார், நன்றி சார்.